ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புவனேஸ்வரியை தான் காட்டுறாங்க. புவனேஸ்வரி வந்து அவங்க சிவராமன்ட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதான் ஜானகிக்கு எதிராக எல்லா ஆதாரத்தையும் சொல்லியாச்சுல்ல, அதுக்கப்புறமா தீர்ப்பு சொல்லிட வேண்டியதுதானே அப்படிங்கும்போது அப்போ உடனே சிவராமன் வந்து சொல்கிறாங்க, தீர்ப்பை நான் நாளைக்கு தான் சொல்வேன் அப்படிங்கும்போது என்னாச்சு, ஏன் தீர்ப்பை இன்றைக்கே சொல்லிட வேண்டியது தானே, அதான் எல்லாம் விசாரிச்சாச்சுல அப்படின்னு சொல்லும் போது, இங்கே பாருங்க, உங்களுக்கு என்ன நான் தீர்ப்பு தானே சொல்லணும், தீர்ப்பை நாளைக்கு இதே நேரத்தில் நான் சொல்லுவேன் அப்படிங்கவும் இதை இதை கிட்டதுமே புவனேஸ்வரி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஊர்க்காரங்க எல்லாருமே சொல்கிறாங்க, அதுதான் அவர் நாளைக்கு தீர்ப்பு சொல்கிறேன்னு சொல்லிட்டாருல, அப்புறமா என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாரும் கிளம்புங்க அப்படிங்கவும் எல்லாருமே கிளம்பிருந்தாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா அவங்க சிவராமனை தான் காட்டுறாங்க. சிவராமன் வீட்டுக்கு வரவும் உடனே பார்வதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க இன்னைக்கு பஞ்சாயத்துல நீங்கள் எப்படி பிச்சு உதறிட்டீங்க தெரியுமா, உண்மையை சொல்ல போனால் நானே இந்த அளவுக்கு நீங்கள் இப்படி பேசுவீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. நீங்கள் இன்னைக்கே பேசாமல் தீர்ப்பை சொல்லியிருக்க வேண்டியது என்ன, எதுக்காக நாளைக்கு வரைக்கும் நீங்கள் தள்ளி போட்டீங்க, அதுதான் இன்னைக்கே ஜானகி அக்காவுக்கு எல்லாம் எதிராக வந்து ஆதாரம்லாம் சொல்ல தானே செய்தாங்க, அப்புறமா என்ன அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க அப்படியே முழிச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. சிவராமன் வந்து பார்வதியே இங்கே பாரு, என்ன சொல்லணும் எப்போ சொல்லணும்ட்டு எனக்கு தெரியும், நீ ஒன்றும் எனக்கு அறிவுரை சொல்ல வேண்டாம், உன் வேலையை போய் பாரு அப்படிங்கவும், ஆமாம் இவர்கிட்ட ஏதாவது நம்ம சொல்லிட்டோம்னா உடனே இவர் எரிஞ்சு விடுறதே இவருக்கு வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து முணங்கிட்டே வரவும் உடனே வந்து பத்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பார்வதி என்னாச்சு அப்படிங்கும்போது, உங்க தம்பிகிட்ட இன்னைக்கே வந்து தீர்ப்பு சொல்லிட வேண்டியது தானே ஜானகி அக்காவுக்குன்னு சொன்னேன், அதுக்கு தான் இப்படி எரிஞ்சு விழுந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கும்போது, உனக்கு தான் தெரியும்ல அண்ணியை பத்தி ஏதாவது பேசினாலே அவன் இப்படிதான் இருப்பான்னு, அது மட்டும் இல்லாம அவன் வந்து என்னமோ வந்து நினைச்சுக்கிட்டு இருக்கிறான், எப்படியாவது ஜானகி அண்ணியை காப்பாத்திடலான்னு, ஆனா கண்டிப்பா காப்பாற்றவே முடியாது. புவனேஸ்வரி தான் ஊர்க்காரங்க அவ்வளோ ஒரு முன்னாடி ஜானகி அன்னிக்கு எதிராக ஆதாரத்தெல்லாம் சொல்லிட்டாளா, அப்படி இருக்கும்போது ஜானகி அண்ணி வசமா மாட்டிக்கிட்டாங்க, இன்னும் போல தப்பிக்கவே முடியாது, அதனால தான் இவனுக்கு எப்படி தீர்ப்பை சொல்றேன்னு தெரியாம வந்துட்டான் போலுக்கு, நாளைக்கு வரைக்கும் டைம் கட்டுட்டு எப்படியா இருந்தாலும் நாளைக்கு இந்த தீர்ப்பை சொல்லி தானே ஆகணும், அதனால ஒரு நாள் நம்ம காத்துட்டு இருக்கிறதுல ஒன்றும் ஒரு பெரிய விஷயமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ரகுராமையும் ஜானகி தான் காட்டுறாங்க. அப்போ வந்து ஜானகி வந்து ரகுராம் கிட்ட சொல்றாங்க, என்னங்க நான் வந்து சொல்ல முடியலன்னா நீங்க தப்பா என்ன நினைச்சிட மாட்டீங்களே, நான் அன்னைக்கு ராத்திரி எதுக்காக கோயிலுக்கு போனேன்னு சொல்லிட்டு எல்லாருமே என்கிட்ட கேட்டுட்டாங்க, ஆனா நீங்க இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட எதுக்காக கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு நீங்க கேட்கவே இல்லை அப்படிங்கவும் அப்போ ரகுராம் வந்து சொல்றாங்க, இங்க பாரு ஜானகி, எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்குது, நீ கோயிலுக்கு போனேன்னா கண்டிப்பா அதுல ஏதாவது விஷயம் இல்லாம போயிருக்க மாட்டேன், ஆனா அதுக்காக நான் உன்னை சந்தேகப்பட மாட்டேன், ஏன்னா கண்டிப்பா நீ அந்த நகைக்காக நீ போயிருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், உனக்கு என்கிட்ட அந்த விஷயத்தை பத்தி சொல்ல முடியல, அதனாலதான் நீ சொல்லாம இருக்கிறேன்னு எனக்கு தெரியும், உனக்கு எப்ப சொல்றேன்னு நீ நினைக்கியோ அப்ப நீ சொல்லிக்கோ, அது வரைக்கும் நான் காத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் உன்னை நான் வற்புறுத்தி கேட்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே ஜானகி வந்து ரகுராமோட காலை பிடிச்சு அவங்க வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன ஜானகி என்னாச்சு அப்படிங்கும்போது, என் மேல நீங்க எந்த அளவுக்கு நீங்க நம்பிக்கை வச்சிருக்கிறீங்க, இதுக்கு மேல எனக்கு என்னங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கிறாங்க. அப்போ ரகுராம் வந்து ஜானகி நீ அழாத, நீ படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்துங்க பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து சீனுக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியாவது வந்து அதாவது பெரியம்மாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லும் போது நீ என்ன பண்ண போற, அதான் பஞ்சாயத்துல அத்தைக்கு எதிராக தானே எல்லா ஆதாரத்தையும் இந்த புவனேஸ்வரி வந்து சொல்லிட்டா. அது மட்டும் இல்லாம அத்தையும் ராத்திரி கோயிலுக்கு எதுக்காக போகணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க சொல்லவே இல்லை. அப்படி மட்டும் அவங்க சொல்லியிருந்தாக்கி கண்டிப்பா வந்து இந்த மாதிரிக்கு புவனேஸ்வரி வந்து பேசியிருக்க மாட்டா. ஆனா அத்தை தான் அன்னைக்கு எதுக்காக கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு அவங்க சொல்லவே இல்லையே அப்படிங்கவும் அப்ப மாயாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சனால மாயா வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. அப்ப சீனு வந்து மாயா கிட்ட கேட்கறாங்க, மாயா உனக்காவது தெரியுமா எதுக்காக அத்தை வந்து நைட்டுக்கு கோயிலுக்கு போனாங்கன்னு உனக்காவது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே மாயா வந்து எனக்கு தெரியாது சீனு அப்படின்னு பொய் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா உண்மையை சொன்னாக்கி தனாவும் கதிரும் வந்து மாட்டிக்கிடுவாங்க. தனாவை கதிரையும் காப்பாத்துறதுக்காக தான் பெரியமாவே இந்த உண்மையை மறைக்கும் போது நம்ம மட்டும் எப்படி சொல்ல முடியும்? ஆனா அதுக்காக நம்ம பெரியமாவை காப்பாத்தாம இருக்க முடியாது. ஆனா என்ன பண்றதுக்குன்னு தான் தெரியல அப்படின்னு மாயாவும் ரொம்பவே குழப்பத்தோடு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே வந்து படுக்க வந்துருந்தாங்க. அப்போ வந்து ஜானகி அழுதுகிட்டே கண் கலங்கிட்டு அவங்க வந்து அழுதுட்டு அப்படியே படுத்துறவும் ரகுராமும் தூங்கிருந்தாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா சிவராமனை தான் காட்டுறாங்க. சிவராமன் வந்து தூங்காமல் முழிச்சிருக்கிறாங்க. நாளைக்கு விடிஞ்சாக்கி நம்ம வந்து அன்னைக்கு எதிராக நம்ம தீர்ப்பு சொல்லணும், கண்டிப்பாக அது நம்மளால முடியாது, அதனால இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு இருக்கவும் அண்ணியும் கோயிலுக்கு போயிருக்கிறாங்க. அதை நம்மளும் பார்த்துருக்குறோம். ஆனால் அண்ணி என்ன விஷயத்துக்காக போனாங்கன்னு சொல்லிக்கிட்டு நம்மக்கிட்ட சொல்ல விரும்பலை அப்படின்ட்டாங்க. அதுக்காக நான் தண்டனையை கூட நான் அனுபவிச்சுக்கிடுவேன், ஆனால் எதுக்காக போகணுன்னு மட்டும் என்கிட்ட கேட்காத அப்படின்ட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக அண்ணி வந்து நகை எடுக்கிறதுக்காக போயிருக்க மாட்டாங்க. ஆனால் என்ன விஷயமா போனாங்கன்னு தான் தெரியல, எப்படியும் அவங்க சொல்ல மாட்டேன்ட்டாங்க. இதனால அன்னைக்கு எதிராக தான் நம்ம சாட்சி சொல்ல வேண்டியதாக இருக்கும், தீர்ப்பு சொல்ல வேண்டியதாக இருக்கும். இதை புவனேஸ்வரி தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டுதா. ஆனால் அன்னைக்கு எதிராக வந்து ஒரு தீர்ப்பை சொல்லிட்டு நம்மளால் அந்த வீட்டில் இருக்க முடியாது, அதுக்கு பேர் நம்ம ஊரை விட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து சிவராமன் வந்து ஊரை விட்டு போகிறதுக்காக அவங்க துணியெல்லாம் ஒரு பேக்கில் எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க கிளம்பவும் அப்போ ரகுராமுக்கு வந்து அவங்களுக்கு தூக்கம் வராமல் அவங்க எந்திக்கிறாங்க. அப்போ வந்து சிவராமன் வந்து பேக்கோட அவங்க போகிறத பார்த்துட்டு ரகுராம் வந்து சிவா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே சிவராமன் வந்து ஐயையோ அண்ணன் பார்த்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அப்படியே அவங்க நின்றுதாங்க. உடனே ரகுராம் வராங்க. என்ன சிவா அந்த இடத்துல தூங்காம நீ எங்கே கிளம்பிட்ட, கையில வேற பேக் வேற வச்சிருக்கிற, நீ எங்க போற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ சிவராம் வந்து எதுவுமே சொல்லாம அவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. என்ன சிவா நான் கேள்வி கேட்டுட்டே இருக்கிறேன், நீ எந்த பதிலும் சொல்லாம அமைதியா இருக்கிற அப்படிங்கவும் அப்ப சிவராமன் சொல்றாங்க, அண்ணா என்னால வந்து நாளைக்கு அன்னைக்கு எதிராக தீர்ப்பு சொல்ல முடியாது, அதனாலதான் நான் அந்த ஊரை விட்டு போகலான்னு நான் முடிவு எடுத்துட்டு அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே ரகுராம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சிவா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும் போது இவங்க பேச்சு சத்தம் கேட்டுட்டு உடனே ஜானகி மாயா எல்லாருமே வர ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ உடனே என்ன சவுண்டு கேட்கு அப்படின்னு சொல்லிட்டு மணியும் எந்திக்கிறாங்க. என்னாச்சு பத்மா, ஏதோ சத்தம் கேட்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கவும் உடனே பத்மாவும் ஆமா அப்படிங்கிறாங்க. அப்புறம் பார்த்தோம்னா வீட்டுல இருந்து எல்லாருமே வந்துருந்தாங்க. எல்லாரும் வந்து பாக்குறாங்க. அப்ப சிவா கையில பெட்டி இருக்கவும் உடனே பார்வதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னங்க இந்த இடத்துல நீங்க எங்க கிளம்புறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப ரகுராம் வந்து சொல்றாங்க, அவன் ஊரை விட்டே போறான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே குடும்பத்துல உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க.
உடனே வந்து அவங்க ஜானகி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சிவா எதுக்காக அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிற அப்படிங்கவோ, அண்ணி உங்களுக்கு எதிராக என்னால் வந்து சாட்சி சொல்ல முடியாது, தீர்ப்பு சொல்ல முடியாது, அதனால தான் நான் வந்து ஊரை விட்டு போகணும்னு சொல்லி நான் முடிவு எடுத்துட்டேன் அப்படிங்கவும், இது கெட்டதுமே ரகுராம் வந்து அவங்க ஜானகி கிட்ட சொல்றாங்க, ஜானகி உன்னுடைய ட்ரெஸ்ஸையும் என்னோட ட்ரெஸ்ஸையும் ஒரு பெட்டியில போட்டு நீ எடுத்துட்டு வா அப்படிங்கவும், உடனே என்ன தெரியாம எல்லாரும் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகியும் வந்து ரகுராம் சொல்றதை கேட்டுட்டு அவங்களும் தன்னை அவங்களுக்கு ரெண்டு ஒரு ட்ரெஸ்ஸையும் எடுத்துட்டு வராங்க. அப்ப ரகுராம் சொல்றாங்க, ஊரை விட்டு நீ போக வேண்டாம், நாங்க ரெண்டு பேரும் போறோம் அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து மாயா வந்து சொல்றாங்க, என்ன பெரியப்பா எதுக்காக அப்படி முடிவு எடுத்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இங்க பாரு நான் முடிவு எடுத்தாச்சுது, இனிமேல் யாரும் என்ன தடுக்க கூடாது, தப்பு பண்ணினவங்க நாங்களாவே இருந்துட்டு போட்டோம், ஆனா எங்களுக்கு எதிராக நீ தீர்ப்பு வந்து சொல்ல மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறமா நாங்க இந்த ஊர்ல இருக்க மாட்டோம், நாங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டே போறோம் அப்படின்னு சொல்லவும், அப்போ வந்து ரமணி பாட்டி அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள அவ்வளோருமே வந்து தடுக்கிறாங்க. ஆனாலும் வந்து நான் வந்து முடிவு எடுத்தாச்சுது, இதுக்கு மேலே என் முடிவுல எந்த மாற்றமும் கிடையாது, வா ஜானகி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அழைச்சிட்டு போகவும் சிவராமன் எல்லாருமே வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவோ தடுத்து பாக்குறாங்க. ஆனா ரகுராம் வந்து கேட்குற மாதிரிக்குள்ள ரெண்டு பேருமே கிளம்பிடவும், அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து தனா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. தனா இந்த மாதிரிக்கு அவங்க ரெண்டு பேருமே வீட்டை விட்டு கிளம்பிட்டாங்க அப்படிங்கவும், இது கிட்டதுமே தனா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாயா நீ சொல்ற அப்படிங்கும்போது, ஆமா தனா என்ன பண்றதுக்குன்னு தெரியல, ராத்திரி கூட யாருமே சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தனா வந்து சொல்றாங்க, சரி அவங்க எங்க போனாங்களோ தெரியல அப்படிங்கும்போது, அநேகமா வந்து பெரியப்பாவும் பெரியம்மாவும் கோயிலுக்கு தான் போயிருக்கணும், ஏன்னா ராத்திரி ஆகி போச்சுல அப்படின்னு சொல்லும் போது உடனே தனா வந்து சொல்றாங்க, சரி நான் அவங்கள பாத்துக்கிட்டது அப்படின்னு சொல்லும் போது, அடுத்து பார்த்தோம்னா ரகுராமும் ஜானகியும் கோயிலுக்கு தான் வராங்க. அப்போ ஜானகி வந்து ரகுராம் கிட்ட சொல்றாங்க, என்னங்க ராத்திரி கூட நம்ம எதுவுமே சாப்பிடலையே, நீங்க பசியா இருப்பீங்களே, நான் கூட எதுவுமே எடுத்துட்டு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே தனா அங்கே வராங்க. வந்ததுமே சாப்பாடோட வராங்க. என்னது இந்த பொண்ணு யார், எதுக்காக சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் பார்க்கும்போது உடனே வந்து தனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா தனா வந்து அவங்க முகத்துல துணியை வச்சு மூடிட்டு இருக்கனால தனான்னு சொல்லி அவங்களுக்கு தெரியல. அப்போ வந்து அவங்க சொல்றாங்க, எல்லாருக்கும் நான் சாப்பாடு இன்னைக்கு எடுத்துட்டு வந்தேன், உங்களுக்கு சேர்த்து தான் அப்படின்னு சொல்லும் போது, என்னம்மா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா இதை தினசரி நான் வழக்கமா கொடுத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு அவங்க பொய் சொல்லிடுறவும், அடுத்து பார்த்தோம்னா அவங்க தனா வந்து ஜானகிக்கும் ரகுராமுக்கும் சாப்பாடு கொடுக்குறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுமே ரகுராம் வந்து கையை கழுவுறதுக்காக போகும்போது அப்ப தனா வந்து முகத்துல முடி இருக்கிற துணியை எடுக்கிறாங்க. அம்மான்னு சொல்லி கூப்பிடவும் ஜானகி பாங்க, தனா நீ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம்மா நான் தான், மாயா எல்லா விஷயத்தையும் சொன்னாம்மா அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே ஜானகி வந்து கண்கலங்குறாங்க. அம்மா நீங்க அழாதீங்கம்மா, கண்டிப்பா உங்களை நாங்க கைவிட மாட்டோம், நானும் சரி மாயாவும் சரி உங்களை நாங்க காப்பாத்தியே தீருவோம், நீங்க எந்த தப்புமே பண்ணல, நிரபராதின்னு சொல்லி நிரூபிச்சு தீருவோம், இது எல்லாமே வந்து நீங்க எனக்காக தானமா நீங்க பண்ணினீங்க, என்னால தானே அந்த பழியை நீங்க சுமந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து ஜானகியை காப்பாத்துறதுக்காக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.